அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் மனிதர்கள். கலரில் வேறு கலராக இருக்கலாம், ஹேர் வேறு மாதிரி இருக்கலாம், ஐபால் வேறு மாதிரி இருக்கலாம், எல்லாமே. ஏன்னா மனித கூட்டங்களில் வந்து ஏ அந்த வசிக்கிற ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய எல்லா அமைப்புகளும் மாறிடுது. வெயில் பிரதேசங்களில் வசிக்கிறவங்க கருப்பாக இருக்கிறவங்க மாநிறமாக இருக்கும், குளிர் பிரதேசங்களில் வாழ்கிறவங்க வெள்ளையாக இருக்கிறோம். அப்படி போகுது. இதுதான், அதை மாற்ற முடியாது. அதே போல் அறிவியல் அப்படிங்கிறது ஒரு டிவிஷன், மேக்ஸுங்கிறது ஒரு டிவிஷன். ஓகே, அப்படி வச்சுக்குவோம், ரெண்டுமே வேணும். அதே மாதிரி மரங்களில் பல வகைகள் இருக்குது, சரியா? செடிகள்லையும் பல வகை இருக்குது. இந்த மாதிரி மதங்கள்லையும் பல வகை இருக்குது. இருந்துட்டு போட்டுமே. ஒவ்வொரு மதத்துலேயும் ஏதாவது ஒரு சிறப்பு இருந்து தானே இருக்க தானே செய்யுது. அந்த சிறப்பை மட்டும் எடுத்துக்குவோம். அதில் சிறப்பு இல்லை, இது சரியில்லை அப்படிங்கிற விஷயத்தை விட்டுருவோம். அதை குறை பேச வேண்டாம், சரியா? இப்போ கடல், பூமியில் ஒரே கடல் தான் உண்மையிலேயே, ஒரே ஒரு கடல், அவ்வளோதான். ஆனால் ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பேரை மாற்றிக்கிறோம்ல. ஒரே பூமி தான், ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பேர் மாற்றிக்கிறோம்ல. அது மாதிரி ஒரே சாமி தான், காட், நேச்சர். அப்படிங்கிறப்ப கடல் ஒவ்வொரு ஊர் ஊருக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுக்கிற மாதிரியும், நாடு ஒவ்வொரு பூமியோடைய நிலப்பரப்புக்கு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு அது ஒரு பேர் வச்சுக்கிட்டு இந்தியா, அமெரிக்கா, ரஷ்யா அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரியும் வெவ்வேறு மதங்களும் இருந்துட்டு போட்டுமே. அதில் உள்ள சிறப்பை மட்டும் எடுத்துக்குவோம், அதை ஏன் நம்ம வெறுக்கணும்? அதே மாதிரி நம்ம வந்து இன்னொருத்தரை மாற முடியாது, அது அது முடியவே முடியாது. நம்ம பிரெயினை டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணால் பண்ணால் தான் நம்ம இன்னொருத்தரை நம்ம நினைக்க முடியும். அப்படி அப்படி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணால் கூட பிரெயினை வேறு ஒருத்தர் பிரெயினை வச்சா கூட அது எப்படி திங்கும்னா அவர் மாதிரி தான் திங்கும், திங்க் பண்ணும் அவர் மாதிரி. அவர் அது உயிரோட ஒரு பிரெயின் இன்னொருத்தர் ச இருந்தாங்களே, இறந்து போன பிரெயினை தான் எடுத்து வைக்க முடியும். வச்சோம்னா அது அந்த பிரெயின் வந்து அப்படியே இன்னொருத்தவங்க பிரெயினாக மாறிடும். இந்த உருவம் இருக்கும், அந்த பிரெயின் வந்து அந்த உருவத்தை பார்த்து ஐயோ இது நான் இல்லையே, நான் எங்கே இருக்கேன் என்னென்னா அது ஒரு ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்கிடும். உலகம் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஜே டிரான்ஸ்பிளான்டேஷன், இப்போ கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, லிவரு, ஹார்ட்டு, அடுத்து பிரெயினும் வந்துடும். பிரெயின்னா என்ன என்ன இந்த இந்த ஹெட்டை வந்து அப்படியே தூக்கிடுவாங்க, வேறு ஒருத்தர் ஹெட்டை வச்சுருவாங்க. அவருக்கு இந்த உடம்பு கை கால் எல்லாம் ஐயோ வேறு ஒருத்தருங்கிற மாதிரி இருக்கும். அதான் இப்போ போயிட்டுருக்கு, ஹெட் டிரான்ஸ்பிளான்டேஷன் வரைக்கும் போயிடுச்சு, வந்துடும் எதிர்காலத்தில். இதையும் தாண்டி அப்புறம் பிரெயினை மட்டும் கட் பண்ணி அப்படியே அப்படியே கட் பண்ணி பிரெயினை மட்டும், ஏன்னா உருவம் அப்படியே இருக்கும். யாரோ யாரோ ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா எனக்கு என் உருவம் எனக்கு வேணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா இங்கே மட்டும் கட் பண்ணி பிரெயினை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. ஆனால் அப்படி தான் இருக்கணும்னு கேட்டார்ல, அதுலேயும் கன்ஃபியூஷன் தான். பிரெயின் வச்சா அந்த பிரெயின் ஏற்கனவே வேற ஒரு உடலில் வேற ஒரு சிந்தனையில் இருந்துச்சு இல்லையா, அந்த சிந்தனையோடு தான் அது இருக்கும். அப்போ இது மாதிரி யார் என்ன ஏதுன்னு பயப்படும். எவ்வளோ குழப்பம் மட்டும் இருக்கு பாரு. இது இதே இதே கதி தான் மதம் மதம் மதமாற்றங்கிறது தப்பு. அவங்க எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இது குழப்பமான விஷயம். ஹெட் டிரான்ஸ்பிளான்டேஷன், பிரெயின் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஃப்யூச்சரில் வந்துடும். எல்லாமே பாசிபிள் தான், பாசிபிள் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதில் எவ்வளோ குழப்பங்கள். அப்படி தான் அந்த மதங்கிற அடிப்படை வாதத்தை வந்து மாற்றுறது ரொம்ப பல குழப்பத்தை ஏற்படுத்திருந்த உலகத்தில் ரொம்ப தப்பு ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி க இன்றைக்கி காசாவில் வார், இஸ்ரேலில் வார், ஆமாம், எத்தனையோ சிலுவை போர்கள் நடந்தது, வேர்ல்டு வார் நடந்தது. என் மதம் பெருசு, ஓ மதம் பெருசு, அப்படி எல்லா மதத்தையும் ஏற்றுக்கிற ஒரு மனசு இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையே கிடையாது. எல்லா நாட்டையும் அன்பாக ஒரு ஒரு வீட்டில் ஒரு பத்து குழந்தை பிறக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். பிற்காலத்து முன்னாடி இப்போ ஒரு நாலு குழந்தை மூணு குழந்தைன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைங்களாம் ஒத்துமையாக இருந்தால் அந்த குடும்பத்தில் பிரச்சனை இல்லை. அது மாதிரி இந்த உலகத்தில் எல்லா நாடுகளும் எல்லா நாட்டு மக்களும் நம்மளாம் ஒரு தாய் மக்கள், பூமி தாயின் மக்கள்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா உலகத்தில் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அப்படி எல்லாம் நினைக்கிறது கிடையாது. இதுதான் பிரச்சனை. மத மாற்றங்கிறது முதல்ல தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவங்கவங்க நினைக்கிறத அவங்கவுங்க செஞ்சுட்டு போகட்டும். எது பிடிக்குதோ எந்த மதத்தை ஃபாலோ பண்ணிட்டு போகட்டும். வலுக்கட்டாயமாக ஒருத்தவங்க வறுமையில் இருந்தால் அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து நீ இந்த மதத்துக்கு மாறிடுங்கிறது, நீ இந்த மதத்துக்கு மாறினா உனக்கு இவ்வளோ சலுகைகள் செய்கிறேன்னு சொல்லிட்டு கட்டாய மத மாற்றம் தப்பு. என் மதம் தான் பெருசு, என் மதம் தான் பெருசுன்னு ஆர்கியூ பண்ணுறது ரொம்ப பெருசு. நான் என்றைக்குமே என் மதம் மட்டுமே பெருசுன்னு ஆர்கியூ பண்ணதே கிடையாது. அது மாதிரி எல்லா மதவாதிகளும் எல்லா மதத்தை சேர்ந்த மக்களும் வாழ பிறந்திருக்கும், அவ்வளோதான். ஆமாம், எல்லா ஸ்கூலும் நமக்கு கல்வியை சொல்லித்தர தான் பிறந்திருக்கு. எல்லா தாய் தகப்பனும் நம்மளோட நல்வாழ்க்கையை பொருட்டு தான் நம்மளை உருவாக்கி வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி தான் எல்லா மதங்களும். அதனால் மதவாதத்தை தவிர்த்து மனிதர்கள் அன்புங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் வாதம் பண்ணுங்கள், உலகம் நல்லா இருக்கும். வாழ்க வாழ்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். I bless you.